குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தேர்தல் பணிக்குழு செயலாளர் ஆதாரத்தோட சொல்லுவார்.
அதாவது நேற்று இந்த செய்தி தொடர்பாளர் என்று சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பாலு அவர்கள் அதற்கு முதல் நாள் ஐயா அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு எழுதிய கடிதத்தை காட்டி, இந்த கடிதம் தவறானது, தேவையற்றது, அவசியம் இல்லாதது, அவர் ஐயா அவர்களை தவறாக வழிநடத்துகிறார்கள் என்று அங்கே சொன்னார். பாட்டாளி மக்கள் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி, ஆனால் அங்கீகாரம் இல்லாத கட்சி. அங்கீகாரம் இல்லாத கட்சிகள் அடுத்த தேர்தல் வருவதற்கு 6 மாதத்திற்கு முன்பாக தங்களுக்கு சின்னம் வேண்டும் என்று வழக்கமாக போட்டியிடுகிற சின்னத்தை வேண்டும் என்று கோரி கடிதம் கொடுக்க வேண்டும் என்பதை தேர்தல் ஆணையம் நடைமுறையாக வைத்திருக்கிறது. அது ஒரு சுற்றறிக்கையின் மூலமாக பீகார் உள்ளிட்ட 6 மாநிலங்களுக்கு சுற்றறிக்கை வெளியிட்டு எந்தெந்த தேதிகளில் அந்தந்த மாநிலங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி முடிவடைகிறது, எந்தெந்த தேதிகளில் கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், அங்கீகாரம் இல்லாத கட்சிகள், பதிவு பெற்ற கட்சிகள் தங்களுக்கு சின்னம் கோரலாம் என்பதற்காக ஒரு அட்டவணையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அட்டவணையின்படி 11ஆம் தேதி கடிதம் கொடுக்க வேண்டும். அந்த கடிதத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு முன்பு பீகார் தேர்தலுக்கு 23/5 கடிதம் கொடுக்க சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அந்த 23/5 தேதியில வந்து அதற்கு பிறகு இருக்கிற தேதியில ஒரு கடிதத்தை கொடுத்து பீகார் தேர்தலில் போட்டியிடுவதாக நம்முடைய வழக்கறிஞர் பாலு கடிதத்தை கொடுத்து ஒரு கடிதம் வாங்கி எங்களுக்கு சின்னம் கிடைத்து விட்டது என்றெல்லாம் தெரிவித்தார். ஏன் அவர்கள் போட்டியிடவில்லை? அவர் இன்னொரு பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் டெல்லியிலே போட்டியிட்டோம், பம்பாயிலே போட்டியிட்டோம், எனவே பீகார்லையும் போட்டியிடுவோம், அதற்காகத்தான் வாங்கியிருக்கிறோம் என்று சொன்னார். ஆனால் அவர்கள் போட்டியிடவில்லை. அந்த கடிதத்தை வாங்குவதற்காக பீகார் தேர்தலிலே போட்டியிடுகிறோம் என்று சொல்லி தவறான செய்தியை கொடுத்து அந்த அடிப்படையில் அந்த கடிதத்தை வாங்கியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தை வைத்துக் கொண்டு எங்களுக்கு தான் சின்னம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது உங்களுக்கு இந்த ஐயா அவர்கள் கொடுத்த கடிதமோ தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அட்டவணையும் உங்களுக்கு தரப்படுகிறது, நீங்களே பார்த்து கொள்ளலாம். அதற்கு முன்பு 2022ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு நடைபெற்றது. அந்த பொதுக்குழுவிலே மருத்துவர் Anbumani அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவரை நியமித்து ஐயா அவர்கள் தான் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதுகிறார்கள். அவரை நியமனம் செய்து தேர்தல் ஆணையத்திற்கு ஐயா அவர்கள் தான் கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதத்தோடு அன்றைக்கு பொது தீர்மானம் என்று ஒரு சிறப்பு தீர்மானம் Anbumani அவர்களை தலைவராக தேர்ந்தெடுத்ததற்காக 1.5 பக்கங்கள் கொண்ட சிறப்பு தீர்மானம் ஒன்று நிறைவேறுகிறது. அது இல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைகளுக்காக 8 தீர்மானங்கள் நிறைவேறுகிறது. இந்த 8 தீர்மானங்களும் அந்த சிறப்பு தீர்மானம் சேர்த்து 9 தீர்மானங்கள். ஆனால் ஜூன் 22ஆம் தேதி 2002 Anbumani தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் கொடுக்கிறார். நான் உங்களுக்கு இந்த நகல்லாம் தர்றேன். தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் கொடுக்கிறார். அந்த கடிதத்தில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நாங்கள் பொதுக்குழுவிலே 9 தீர்மானங்கள் நிறைவேற்றி விட்டோம். அந்த பொதுக்குழுவிலே அலுவலகத்தை மாற்றுவதற்கும் ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறோம்.
ஒரு பொய்யான செய்தியை சொல்றாரு.
பொய்யான தீர்மானம், ஒரு தீர்மானமே பொதுக்குழு தீர்மானத்தையே பொய்யாக முன்வைக்கிறார். பொதுக்குழுவிலே நிறைவேறாத தீர்மானத்தை பொய்யாக முன்வைத்து அந்த பொதுக்குழுவிலே நாங்கள் அந்த அலுவலகத்தை மாற்றுவதற்கு தீர்மானித்திருக்கிறோம், எனவே அலுவலகத்தை மாற்றி கொடுங்கள் என்று தன்னுடைய மனைவியினுடைய வீட்டுக்கு கட்சி தலைமை அலுவலகத்தை மாற்றி கொண்டிருக்கிறார். அதற்காக ஒரு தீர்மானத்தையும் அவர் சரி செய்து அதிலே கையெழுத்து போட்டிருக்கிறார். ஒரு போலியான ஆவணம், ஒரு போலியான ஆவணத்துல Anbumani கையெழுத்து போட்டிருக்கிறார். அவரை தேர்ந்தெடுத்த பதவிக்கு தேர்ந்தெடுத்த ஆவணத்துல தலைவர், பொதுச் செயலாளர், மருத்துவர் ஐயா எல்லாரும் கையெழுத்து போட்டிருக்காங்க. அவரை Anbumani யை தலைவராக தேர்ந்தெடுத்த ஆணையத்தில் அவர்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர் அனுப்பிய கடிதத்தில் இவர் அனுப்பிய கையெழுத்துல அவர்கள் கையெழுத்து போட்டு விட்டார்கள், கையெழுத்து போட்டு விட்டார்கள், சைன்டு என்று போட்டு தன் கையெழுத்தை மட்டும் போட்டு கொடுத்திருக்கிறார். அதற்கு ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றி அவரே கையெழுத்து போட்டிருக்கிறார்.
ஆனா அந்த தீர்மானத்தை பொதுக்குழுல போடல.
தீர்மானம் அப்படி ஒரு பொதுக்குழு தீர்மானமே வரவில்லை. இவ்வளவு கபடமாக பொய்த்தனமாக செயல்படுகின்றவர் தன்னை தலைவர் என்று சொல்லிக் கொள்கிறார். அடுக்குமா இது? இதற்கு மேல் 10/4/25 அன்று அவர் தலைவர் பதவியிலிருந்து இறக்கப்பட்டார், செயல் தலைவராக நியமிக்கப்பட்டார். அதற்கு பிறகு அவர் தலைவர் பொறுப்பிலே இல்லை. ஆனால் நான் தலைவர் பொறுப்பிலே இருக்கிறேன் என்று சொல்லி 9/8 ஒரு பொதுக்குழு நடத்துகிறார். அந்த பொதுக்குழுவில நான் இன்னும் ஓராண்டுக்கு என்னை நாங்கள் பதவியிலே நீடிப்போம் என்று தீர்மானம் போடுகிறார். தலைவரே இல்லாதவர் எப்படி ஒரு பொதுக்குழுவை நடத்த முடியும்? 28/5 பதவி முடிந்து விட்டது. 29/5 நிர்வாக குழு நடக்கிறது. அந்த நிர்வாக குழுவிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர் நிறுவனராகவும் தலைவராகவும் தொடர்வார் என்று நிர்வாக குழு தீர்மானித்திருக்கிறது. 30/5 அவர் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார்.
இவை எல்லாம் தேர்தல் ஆணையத்திற்கு அப்போ அவ்வப்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றி ஒரு பொதுக்குழு நடந்ததாக சொல்லி அந்த பொதுக்குழுவிலே நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டோம் என்று சொல்லி ஒரு கடிதத்தை பெற்றிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரையிலும் பீகாரிலே நடக்கிற வாக்கு திருட்டு போல இந்த பாட்டாளி மக்கள் கட்சி திருடுவதற்கு துணை போயிருக்கிறது. அதை நாங்கள் தலைமை தேர்தல் ஆணையரிடம் முறையிட்டு இருக்கிறோம். முழுமையான கடிதத்தை கொடுத்திருக்கிறோம். அதற்கு கொடுக்க வேண்டிய ஒரு 180 பக்கங்கள் கொண்ட எல்லா ஆவணங்களையும் கொடுத்திருக்கிறோம். தலைமை தேர்தல் ஆணையர் பீகார் தேர்தலுக்கு பிறகு இதை நான் பரிசீலித்து உங்களுக்கு முடிவு சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரையில அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுடைய உள் பிரச்சனையில தலையிடக்கூடாது. அது நீதிமன்றம் தான் தலையிட வேண்டும். அப்படி நீதிமன்றம் தான் தலையிட வேண்டும் என்பதற்கு ஜனவரி மாதத்திலே டெல்லி ஹைகோர்ட்டிலே கொடுத்த ஒரு தீர்ப்பு இருக்கிறது. அந்த தீர்ப்பு நகலையும் உங்களுக்கு கொடுக்கிறேன். பதிவு பெற்ற அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய உள்பிரச்சனையிலே மட்டும்தான் தேர்தல் ஆணையம் தலையிட வேண்டும். அங்கீகரிக்கப்படாத கட்சியினுடைய உள்பிரச்சனைகளிலே தலைவர் யார், செயலாளர் யார், கொடி என்ன, சின்னம் என்ன, இந்த பிரச்சனைகள் அவர்கள் தலையிடக்கூடாது. அது சிவில் கோர்ட்டிலே தான் தீர்க்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்சியை பொறுத்தவரையில அவர்கள் தனக்கு தான் சின்னம் என்கிறார்கள். நாங்கள் ஒரிஜினலாக கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். 35 ஆண்டுகளாக மருத்துவர் ஐயா கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்தான் இந்த சின்னத்திற்கும் கட்சிக்கும் பொறுப்பேற்றவர். அவருக்கு தான் இந்த கட்சியும் சின்னமும் உரிமை இருக்கிறது. ஆனால் யாரோ சொல்கிறார்கள் என்பதற்காக அந்த நடவடிக்கை செய்திருக்கிறார்கள். அதை தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவித்திருக்கிறோம். இந்த தேர்தல் ஆணையம் அதற்கு உரிய முடிவு எடுக்கும். இல்லை என்றால் அதற்குரிய நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம். Anbumani அவர்களை பற்றி சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார்கள். 2009 வரைக்கும் அவர் அமைச்சராக இருந்தார். அன்றைக்கு வரைக்கும் அவருடைய கட்சி பணி என்பது என்ன என்பது நம்முடைய நிர்வாகிகளுக்கெல்லாம் தெரியும். 2009க்கு பிறகு கட்சிக்கு முழுமையாக வந்தார். 2009 இருந்து 2024 வரைக்கும் 4 பாராளுமன்ற தேர்தல்கள், 2009, 2019, 2024, 3 4 மன்ற தேர்தல்கள், 4 தேர்தல்கள் நடந்திருக்கிறார். அந்த 4 தேர்தல்களிலும் ஒரே ஒருவர் Anbumani மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கிறார். 2009க்கு பிறகு 2011, 2016, 2021 ஆகிய 3 சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கிறது. மொத்தம் 8 சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். இப்படி ஒரு படு தோல்வியை, சரிவை உருவாக்கிய அவர் தலைவருக்கு தகுதியானவரா? இந்த கட்சி 7 தேர்தல்களை தோற்றிருக்கிறது. எத்தனை கோடி ரூபாய்களை பாட்டாளிகள் செலவிட்டிருப்பார்கள், எவ்வளவு வேட்பாளர்களுடைய பணம் செலவழிக்கப்பட்டிருக்கும், அத்தனையும் வீணாகி இருக்கிறது. இவருடைய தலைமையை ஏற்று இந்த கட்சியை அவரிடம் ஒப்படைத்ததற்காக மிகப்பெரிய சரிவை பாட்டாளி மக்கள் கட்சி சந்தித்து விட்டது. அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் ஏப்ரல் மாதம் அவரை நீக்கினார்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் Anbumani வைத்திருக்கிற கட்சியை எந்த கட்சியும் அங்கீகரிக்கவில்லை, யாரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, மக்கள் மத்தியிலே அதுக்கு ஆதரவு இல்லை. அதற்காக அவர் நடைபயணமும் சுற்றுப்பயணமும் போய் கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில மருத்துவர் ஐயா அவர்களுடைய நிறுவனர், அவருக்கு கட்சி சொந்தம், சொந்தமும் கட்சியும் அந்த சின்னமும் அவர் சொந்தமானது. வருகிற தேர்தலிலே அவர்தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்திடுவார், அது உறுதி. இதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சார், அவர் ஒவ்வொரு இடத்துலயும் கூட்டத்தை கூட்டி கட்சி ஏன் பின்னாடிதான் இருக்கு, நீங்களே பாத்துக்கன்னு சொல்றாங்க.
கூட்டத்தை கூட்டுறாரு. இப்ப நாங்களும் சேலத்துல 10,000 பேர் கூட்டணும்.
ஏங்க நாங்கள் சேலத்தில், ஏங்க இப்போ சேலத்தில் ஏங்க சேலத்தில் கூட்டினாங்க இளைஞர்கள் 10,000 இளைஞர்கள் வந்தாங்க.
கூட்டத்தை நீங்க என்ன பண்றீங்க?
தருமபுரியில் கூட்டினாங்க 10,000 இளம் பேர் வந்தாங்க. ஒன்றுமே இல்லை. ஒசூரில் கட்சியே இல்லைன்னாங்க, அங்கே 5,000 இளைஞர்கள் வந்தாங்க, 5,000 மக்கள் வந்தாங்க. பாருங்க, வர ராணிப்பேட்டையில் 14ஆம் தேதி கூட்டம் நடக்குது. அதுக்கடுத்து கடலூரில். ஏங்க ஒன்று வச்சுங்க, பொறுப்பாளர்கள் சிலர் Anbumani பின்னாடி போயிருக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னாடி தான் இருக்குது. 5 புள்ளி, நான் மீண்டும் மீண்டும் பல பேட்டியிலே சொல்லிருக்கிறேன், 5.75% வாக்காளர்கள் பாட்டாளி முறையை கடந்த முறை வாக்களித்த வாக்காளர்களும் இப்ப கூடுதலாகவும் அந்த வாக்காளர்கள் ஐயா அவர்கள் யாருக்கு சொல்றாரோ அவங்களுக்கு தான் வாக்களிப்பார். இது சத்தியம்.
பதிவு செய்யப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்படாத கட்சிங்கிறீங்க. அங்கீகரிக்கப்படாத கட்சியை நீங்க எலெக்ஷன் கமிஷன் சிம்பிள் திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து கிளைம் பண்ண வேண்டிய சூழல் வருமே.
ஃபர்ஸ்ட்ல இருந்து கிளைம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்ப இன்னொன்னுங்க, அவர் Anbumani சொல்றது பாட்டாளி மகிழ்ச்சியுடைய தலைவர் நான் தான் அப்படின்னு சொல்றாரு.
நாங்க
அது இல்ல, தலைவர் பாட்டாளி மகிழ்ச்சி. தலைவர் பாட்டாளி மகிழ்ச்சின்னா ஒரு தவறான
முகவரி
தீர்மானத்தை, நிறைவேற்றாத தீர்மானத்தை கொடுத்து முகவரியை மாத்திருக்காங்க. தேர்தல் ஆணையத்துக்கு தவறான செய்தி கொடுத்துருக்காங்க, செய்தி கொடுத்து மாற்றப்பட்டிருக்கிறது. அப்படின்னா தலைவர் திரு Anbumani அவர்கள் எங்கேயுமே குறிப்பிடல. தலைவர் பாட்டாளி மகிழ்ச்சி. இன்னைக்கு தலைவர் ஐயா தான், ஐயா தான் நாம
இல்ல, இப்ப இது ஆதாரத்தோட தேர்தல் ஆணையத்துல நீங்க வெளியிடுவீங்களா? இது ஆதாரத்தோட இந்த மாதிரி அவர் வந்து
எல்லாமே கொடுத்துருக்கோம்.
எல்லாம் கொடுத்துருக்கோம்.
பொய்யான தகவலை வந்து தேர்தல் ஆணையம்
நான் இங்க பாருங்க, மருத்துவர் ஐயா அவர்கள் அண்ணன் தான் போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட
ஒரு 180 பக்கங்கள்.
180 பக்கம் மருத்துவர் ஐயாவுடைய கடிதம். மொத்தமா எத்தனை ஆவணங்கள்? 23 ஆவணங்களோட முழுமைப்படுத்தப்பட்ட 23 ஆவணங்களோட தேர்தல் ஆணையத்திலே எப்படி எவ்வளவு பேசப்பட்டிருக்கிறது, வழங்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல, இப்ப இந்த பொய்யான தகவலை கொடுத்ததா தேர்தல் ஆணையம் அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் நம்புறீங்களா?
இந்த தேர்தல் ஆணைய நடவடிக்கை எடுக்கிறதும் எடுக்காததும் வேற விஷயம். இது பொய்யான தகவல் என்பதை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம், ஆதாரப்பூர்வமாக நிரூபித்திருக்கிறோம். அன்றைக்கு பத்திரிகைகளிலே 8 தீர்மானங்கள் வந்தது. அந்த அந்த எல்லா பத்திரிகைகளும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பத்திரிகைகளும் அந்த தீர்மானங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த தீர்மானங்களை கொடுத்திருக்கிறோம்.
இல்ல, நீங்க இப்ப சொன்னீங்களே டெல்லி ஹைகோர்ட் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு, உட்கட்சி பதிவு செய்யப்பட்ட அதே நேரத்தில் அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு ஒரு உள் விவகாரங்கள்ல தலையிடக்கூடாது என உயர்நீதிமன்ற தீர்ப்பு.
ஆமா, தலையிடக்கூடாது.
அதுக்கு மீறி தேர்தல் ஆணையம் தலையிடுதுன்னு நீங்க சொல்றீங்களா?
நம்ம தேர்தல் ஆணையம் இப்போது தலையிட்டிருப்பது வந்து உட்கட்சி பிரச்சனையில் தலையிட்டிருக்கிறது.
அது அப்படின்னா
தேர்தல் ஆணையத்திற்கு இதை கவனத்திற்கு கொண்டு போயிருக்கிறோம். அவங்க உரிய முடிவு எடுக்கவில்லை என்றால் இந்த தீர்ப்பு அவர்களுக்கு பொருந்தும்.
இல்ல, இப்ப தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமா செயல்படும் நினைக்கிறீங்களா? ஏன்னா அவர் வந்து பாஜக பக்கம் Anbumani இருக்காரு, இதனால ஒருதலை பட்சமா செயல்படும் உங்களுக்கு ஒரு
இல்லை, யார் யார் கூட வேணாலும் இருக்கட்டும். தேர்தல் ஆணையம் என்பது நடுநிலைமையாக இருக்க வேண்டியது. அரசியல் சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டது. அது நடுநிலையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். தேர்தல் ஆணையம் ஒருவேளை தவறாக நடந்தால் அதற்கு உரிய நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க தயாராக இருக்கிறோம்.
சட்ட ரீதியாக
சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுக்க தயாராக இருக்கிறோம்.
இன்னொன்னு இல்லை அணுகிருக்கிறோம், நீதி நியாயம் கிடைக்கும் நம்புறோம்.
தேர்தல் ஆணையத்தின் மீது சட்ட ரீதியா அணுகுவீங்க.
இன்னொன்னு பாலு சொன்னாரு, நானும் அண்ணன் ஜி.கே. மணி அவர்களும் ராஜினாமா பண்ணணும்னு சொல்லி சொன்னாருன்னு சொன்னீங்கல்ல. நான் சொல்றேன், 2021 எனக்கும் ஐயா சீட்டு கொடுத்தாரு, தலைவர் ஜி.கே. மணி அண்ணனுக்கும் சீட்டு கொடுத்தாரு, பாலுக்கும் கொடுத்தாரு. அந்த தொகுதி மக்கள் அவரை 5000 வாக்காளர்கள் புறந்தள்ளி அவரை புறக்கணித்து விட்டார்கள். ஜெயங்கொண்டம் தொகுதி பாட்டாளி முடிஞ்ச கோட்டை. அங்க 5000 பேர் அவரை தள்ளி விட்டு அவர் நீ அன்பிட் ஃபார் the எம்எல்ஏன்னு சொல்லிட்டு அவரை துரத்திட்டாங்க. ஆனா என்ன, 21,500 வாக்காளர்கள் அதிக வாக்கை கொடுத்து 1,06,000 வாக்கை எனக்கு கொடுத்து என்னை வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். என்னை பதவி விலக்கவோ பதவியில் ஏற்ற பொழுதோ எங்களுடைய மேற்கு தொகுதி மக்களுக்கு தான் அந்த முழு அதிகாரம் இருக்கிறது. எங்கேயோ பிறந்து ஏதோ ஒரு கட்சியில பயணம் பண்ணி பாட்டாளி முறையில் இருக்கிற பாலுக்கு அதுக்கான எந்த அருகதையும் யோகியதையும் தகுதியும் இல்லை.